மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான ராசிபலன், நியூ இயர் ராசிபலன். உங்ககிட்ட நல்ல மாற்றங்கள் ஏற்படும், சந்தோஷம் மிகுதி ஏற்படும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், பண வளர்ச்சி ஏற்படும், வெற்றிகள் குவியும் ஆண்டு. குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும், வழக்குகளில் தோல்விகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இளைய சகோதரர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் ஆண்டாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக கடன் வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ வியாபாரத்தை சம்பாதிச்சு கடன் அடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். வாழ்க்கை துணை அமையும் சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையின் மூலமாக உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். இப்படி எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது சார். அப்புறம் என்ன சார், நல்லது தாங்க. உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி போனால் கொடுக்க வேண்டிய நற்பலன்களை இதுவரைக்கும் சனி கொடுக்கல. ஸோ 2025 மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதத்துலேருந்து தர வேண்டிய நற்பலன்களை மார்ச், ஏப்ரல், பிப்ரவரியிலேருந்து கொடுக்கணும், சனி கொடுக்கணும். ஆனால் கொடுக்காம இருக்கார். ஏன் அப்படின்னு கேட்டால் அவர் இருக்கிறது எதிரி வீட்டில், அதனால் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கல. இப்போ எதிரியோடைய பார்வையில் கெட்டவன் நல்லவன், நல்லவனாக மிகவும் நல்லவனாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. குரு ஏழாம் இடத்துக்கு போய் உச்சமடைகிறார். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். கடல் கடந்த தொடர்புகள் வெற்றியை தரும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஆலோசகர் அமைவார்கள். உங்களுக்கு இப்போ பிஸ்னஸ்க்கு நல்ல அட்வைசர் கிடைப்பாங்க, மென்டார் கிடைப்பாங்க. ஏன்னா மகர ராசி பொறுத்த வரைக்கும் அவங்க மனசில் இருக்கிறத வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க பேசுகிறதுல இருக்கிற நல்லதை எடுத்துப்பாங்க, கெட்டதை கூட அதை விட்டுட்டு போயிடுவாங்களே தவிர எதுக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. இப்போது அந்த ரியாக்ஷன் இல்லாத சூழ்நிலை கூட மாறக்கூடிய வகையில் இருக்குது. சந்தோஷமாக பேசுவீங்க, சங்கடமாக யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட பேசுவீங்க. இந்த பேசுகிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அந்த ஆள் தான் மென்டர். உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசகர் அமையக்கூடிய ஆண்டாக இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அமையக்கூடிய வகையில் இருக்குது. இத்தனை நாளாக நீங்கள் மட்டும் தனிமையில் ஒன் மேன் ஆர்மியாக சோலோ ப்ரோனர்ஸாக இருந்திருப்பீங்க. இப்போது நீங்கள் ஆண்டர்ப்ரனராக மாறி உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், கோ ஃபவுண்டர்ஸ் வருவாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை கடல் கடந்த அளவுக்கு விஸ்தீரணம் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஆன்மீக நாட்டத்தின் மூலமாக நல்ல அறிவுரைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். மதிப்பு மரியாதை உயருகின்ற சூழ்நிலை ஏற்படும். எல்லாமே நல்லது தான் சார், அப்புறம் ஏன் சார் அப்படின்னா, ஆமாங்க இதெல்லாம் சொல்லணும். எல்லாமே 1 + 1 + 1 1 ஒவ்வொன்றா சொல்லிட்டு வந்தால் தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நன்மைகள் தரக்கூடிய ஆண்டுன்னு சிம்பிளாக முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து இவர் ஜென்ரலாக சொல்கிறார் அப்படின்ட்டு போயிடுவீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அமைவாங்க. திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். காதல் வயப்பட்டவர்களுக்கு காதல் கைகூடும். அதே சமயம் பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். உங்கள் வேலை விஷயமா உங்களுக்கு வேலை போயிடுத்து, வேலை இல்லாமல் இருக்கீங்க, உங்களை ஏதோ காரணத்தை சொல்லி உங்கள் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, சஸ்பென்ஷனில் வச்சுருக்காங்க, இல்லை டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க. கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக கோர்ட்டு கேஸ் போனாலும் சரி, ப்ரைவேட் மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராக கோர்ட்டு கேஸ் போனாலும் சரி, உங்களுக்கு அதுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். உங்களுடைய எதிரிகள் அடங்கி போவார்கள். அதாவது எதிரிகளற்ற வாழ்க்கை அமையறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. இந்த மகர ராசியில பிறந்த வியாபாரிகள், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷ ஆரம்பத்திலே சந்திரன் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல உச்சஸ்தானத்திலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சினிமா துறையிலையோ அரசியல் துறையிலையோ இல்லை மல்டி பில்லியனர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு பணம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வரார். அவர்கிட்ட உங்கள் தகுதியை குறைச்சிக்காமல் இருக்கக்கூடாது, குறைச்சிக்காமல் இருக்கணும். அதே சமயம் அவருடைய தகுதியும் நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. ஸோ ரெண்டையும் ஈக்குவலாக கொண்டு போனீங்க மட்டும்தான் இந்த வருஷம் ஜெயிக்க முடியும். ஜெயிப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்னு சொன்னேன். ஏன்னா காரணம் என்னன்னா, சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கார், உச்சமாக இருக்கார். மனசு சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். காதல் வயப்படுறது, யாருக்காவது உதவி செய்யறதுன்னா அவங்க கொஞ்சம் வந்து அழுதாங்கன்னா நான் கஷ்டப்படுற சாமி அப்படின்னா உடனே பணத்தை கொடுத்து தூக்கி கொடுத்துட்றது. இந்த மாதிரி மனசு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் இலகின மனசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி கெடுதல் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகிறது. நீங்கள் வியாபாரியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் புதிய நபர்கள் வருவாருன்னு சொன்னேன். அவர் மூலமாக புதிய கான்ட்ராக்ட்ஸ் சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசாங்க சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு இருந்தீங்க, அதில் வந்து பெருசாக ஆர்டர் வரல சார்னா இந்த வருஷம் வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய 11ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். மதிப்பு மரியாதை உயரும். உங்களை மதிப்பு மரியாதை உயர்ந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு பெரிய மனிதர்கள் சிபாரிசு செய்வார்கள். சிபாரிசின் மூலமாக வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் இமோஷ்னலாக அட்டாச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நபர், இந்த மகர ராசியில் பிறந்த குழந்தைகளை பெற்றோர்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா குழந்தைகள் வந்து மனசு வந்து ஃபிளிம்சியாக இருக்கும், மனசு வந்து அலபாயும். ஏன்னா மனோகாரகன் சந்திரன் உச்சஸ்தானத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு. அதனால் யார் வந்து அன்பு பாராட்டினாலும், யார் வந்து அன்பு காட்டினாலும் இந்த மகர ராசியில் பிறந்த குழந்தைகள் ஈஸியாக அஃபெக்ஷனை திருப்பி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து தவறான நபர்கள் அல்லது தேவையில்லாத நபர்கள் வந்து காதலை ப்ரப்போஸ் பண்ணுறேன், இல்லை நான் உனக்கு அனுசரணையாக இருக்கேன், நான் உனக்கு ஆறுதலாக இருக்கேன்னு வந்தாங்கன்னா இந்த குழந்தைகளுடைய மனசு தடுமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெற்றோர்கள் குழந்தைகளின் மீது ஒரு கண் வைத்து கொள்வது நல்லது. அவ்வளோதானே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆலோசகர்கள் வருவாங்கன்னு சொன்னேன். அது உங்களுக்கு மென்டர்ஸ், நல்ல மென்டர்ஸ் வருவார்னு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க, ஆனால் உங்களை கைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இது பண்ணாத, இது இந்த இடத்துல போய் இப்படி பேசு, இவங்களுக்கு இந்த பணத்தை கொடு, இதெல்லாம் சொல்கிறதுக்கு இந்த பணத்தை கடன் வாங்காத, இந்த வட்டிக்கு வாங்காத, கொஞ்சமாக வாங்கு, கொஞ்சம் கம்மியாக வாங்கு, இல்லை இதை இந்த வாங்கின அமௌண்ட்டில் இதில் கொஞ்சம் சேமித்து வச்சுக்கோ, இதை கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணு, இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு ஆலோசகர் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு இந்த share trading, bitcoin trading, commodity trading, தங்க நகைகள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். நிலத்தில் முதலீடு பண்ணுறீங்களோ இல்லையோ, தங்கத்தில் முதலீடு பண்ணுங்க, வருமான அதிகரிப்பு, சேமிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடமானத்தில் வச்ச நகையெல்லாம் மீட்டெடுக்கும். 5 வருஷம் ஆச்சு சார், என்ன சார் பண்ணுறதுன்னு தெரில, அது ஏலத்துக்கு விட்டுருப்பாங்க, போய் கேட்டிங்கன்னா அந்த நகை இருக்கும், டக்குன்னு பணத்தை கட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய நகையை மீட்டெடுத்து உங்களுடைய குடும்ப கௌரவத்தை மீட்டெடுக்கும் யோகம் ஏற்படும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரை இரண்டாக பிரிக்கிற, மே மாதம் வரை ஒரு பலன், ஜூன்லேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு பலன். மே மாதம் வரை மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 75% நற்பலன்கள் ஏற்பட்டாலும் ஜூன் மாதத்திலிருந்து 85% அபரிமிதமான நற்பலன்களும் ஆற்றலையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்துக்கான பலன்களில் பரிகாரத்தை சொல்லலை, மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். நற்பலன்கள் அமோகமாக குவியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக அமைந்திடும். இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.